அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்களுக்கு உறவுகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும் நாளாக இருக்கும். ஆடம்பரமான செலவுகளை இன்று குறைத்து கொள்வது நல்லது. பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் இன்று ஆர்வம் உண்டாகும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு இன்று உங்களுக்கு மேம்படும். முயற்சிகளில் புதிய அனுபவம் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். இன்பம் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடல் சிவப்பு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நெருக்கடிகள் குறையும் நாளாக இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அனுபவம் உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய ஆர்வம் ஏற்படும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.